Welcome to Vetti Boss. வணக்கம். ஆனா எப்படிதானா நம்ம எதிர்பார்க்காததான் நடந்துட்டு இருக்குதுல்ல, அதனால வந்து வெட்டி பாஸ் ஷோக்கு வரவேற்கிறோம். வணக்கம் எஸ்பிஆர்.
சார் அது பிக் பாஸ் சார்.
நம்ம நடத்துறது வெட்டி பாஸ்ல. இப்போ வந்துட்டு வெட்டி பாஸ்ல இன்னைக்கு வந்து நம்மளோட எஸ்பிஆர், அப்புறம் தேவ் அண்ட் பாலா 3 பேர் வந்துருக்கிறோம். இன்னைக்கு இந்த அஞ்சாவது எபிசோட் டே 5ல இருந்து வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்க்க போறோம். இன்னும் வந்து டெய்லி வர போறோம். டெய்லி உட்காந்து அவங்க அரைக்கிற மாவை இங்க வந்து நம்ம இன்னொரு ஒரு 10-15 நிமிஷம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைக்க போறோம். இன்னொரு சுத்தமா வந்துடும்.
இல்ல
வேணாம் வேணாம்.
Right, okay. So first வந்து இன்னைக்கு நடந்த சம்பவத்துல இருந்து போவோம். என்ன தேவ் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு இன்னைக்கு முதல்ல? அது பாக்குறா என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லைங்க சார். காலைல என்ன பண்ணாங்க அப்படின்னா, வாட்டர் டெய்லி இந்த ரூமுக்கு தேவையான வாட்டர் வேணும்னு சொல்லிட்டு காமருத் அதுக்கு இன்சார்ஜுங்கிறதுனால
இது கமருதீன்
கமருதீன்
கமருதீன், ஆமா, அவர்
கமருதீன்
காமருதீன்
வந்து தூங்கிட்டு இருந்தார் ஃபர்ஸ்ட். நம்ம விக்ரம் என்ன பண்றாரு, போயிட்டு ஐயோ தூங்கிட்டு இருக்காரு. அவரே எடுத்தா பண்ணிருக்கலாம். ஆனா அதை பண்ணாம என்ன பண்ணிருக்காருன்னா, அவரை போய் எழுப்புங்கிறத ஒரு ஆக்ஷனை போட்டு உள்ள போயிட்டு அப்ப எழுப்புறாரு. வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா டிராப் டிராப்பா தண்ணி வருது,
என்னது?
சொட்டு சொட்டா தண்ணி ஊத்துது.
டிராப் டிராப் வருது சார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அப்புறம் முடிஞ்சிருச்சு, தண்ணி வரலன்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டாங்க. தூங்க போயிட்டு காலைல எழுந்து டான்ஸ்.
வழக்கம் போல என்ன பாட்டு
இல்லை, நான் ஆக்சுவலாக நான் என்ன பார்த்தேன்னா, தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு துபு துபுன்னு ஓடி போய் ஒரு டேங்க் எடுத்துன்னு போய் ஃபில் பண்ணாங்க.
ஆமா. ம். ஆ ஆ
இந்த மாதிரி தண்ணியே வரலன்ற மாதிரி, தண்ணி யாருமே பிடிக்கலன்ற மாதிரி சொல்றேன்.
தண்ணி வந்துருச்சு.
ஏப்பா கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா, பார்த்து சொல்லு.
ஆனா இவங்க லாஸ்ட் மினிட்ல போறது, லாஸ்ட் மினிட்ல போறாங்க.
டேங்கே ஃபில் பண்ற அளவுக்கு தண்ணி வந்துச்சு.
வந்துடுச்சு.
இவங்க லாஸ்ட் மினிட்ல போறாங்கண்ணா.
பார்த்துருங்க, லாஸ்ட் மினிட்ல யார் போனது? தண்ணி வந்து மேலே விழுந்தோன்னுமே டேங்கை தீர்ந்து வச்சுட்டாங்க.
கமருதீன்.
நீ என்ன ஷோ பார்த்துட்டு தானே பேசினுக்கிற?
ம்.
அப்ப இவர் என்னன்னா வந்து இந்த டீம் இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் இல்லாம ஆப்போசிட்ல இருக்கிற அவங்க டீம் இவர்.
ஆப்போசிட்
அதனால அந்த பக்கம் வந்து பேசுறாரு. சரி ஓகே, பாட்டை வந்துட்டு போடுறாங்க, டான்ஸ் ஆரம்பிக்குது. என்ன பாட்டு போடுறாங்க இன்னைக்கு?
டான்ஸ் எடுத்தனையும் ஆரம்பிக்கல. ஒரு ஒரு பொண்ணு வந்து தூங்குது தூங்குது தூங்கினே இருக்குது.
நீ வந்தாதான்
இந்த கனியை காட்ட போது கனியக்கா போயிட்டு, ஏம்மா நீ கொஞ்சம் தயவு செஞ்சு வந்துருமா, உன்னால வந்து எல்லா வேலை கெட்டு போகுது, என் வேலைனா கெட்டு போகுது, நீ வந்தா தான் வேலையை நடக்கும், நீ கொஞ்சம் வெளில வா, நீ உன் மூஞ்சா மட்டும் காமிச்சிட்டு போனது.
வந்தாதான்.
அது வந்து சரி நான் நினைச்சேன், ஐயோ சரியா நான் இப்பதான் பாக்குறேன், பெட்ஷீட்டை திறந்து பார்க்குது, குபீர்னு தூக்கி வாரி போட்டுச்சு.
ஆனா இதுதான் இந்த சீசன் தான் இருக்கிறதுலயே இவ்வளவு மோசமான ஒரு டான்ஸே ஆட தெரியாத மொத்தம் ஒரு 20 பேர் தூக்கிட்டு வந்து போட்ட ஒரு சீசன் நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது.
யார் ஆடுறாங்க?
அந்த சாமியார் பையன்லாம் ஒருத்தன் ஆடுறான், என்ன ஆட்டம் ஆடுறான்
கலை
ஓகே, எப்பவுமே இந்த ப்ரொஃபஷனலா இந்த ஒரு ஒரு டான்ஸ் ஆடுற சாண்டி
இல்ல கலையரசன்
சார், நம்ம வாட்டர்மெலன் சார் பயங்கரமா போல.
மாஸ்டர் போன்ற அப்படியே மாற்றம் நான் ரசிச்சிருக்கான் பையன்.
என்ன டான்ஸ் அது?
இல்ல வாட்டர் மெலன் ஸ்டாரு ஓகே, வேற ஒருத்தவங்க டான்ஸ் ஆனாங்க பாத்தியா?
அரோராவா?
டான்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரைட், அண்ணன் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டாரு. ரைட், அப்போ என்னன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? பிக் பாஸ்னாலே பிரச்சனை தான். அப்ப அந்த இந்த மேட்டருக்கு வருவோமே, தலை மேட்டருக்கே, அந்த வீட்டு தலை மேட்டர்ல இப்போ 3 விஷயத்த இருக்கிறாங்க.
ஆமா,
இதுல எதை நீங்க எடுக்க போறீங்க? ஒருத்தங்களுக்கு மாஸ்க், ஒருத்தங்களுக்கு வந்துட்டு முகமூடி, முகத்தை முடிக்கணும், இன்னொருத்தங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க?
இன்னொருத்தவங்க மவுத்தை க்ளோஸ் பண்ற. ஆமா, மவுத்தை க்ளோஸ் பண்ண பேசக்கூடாது சார்.
ஆமா போட்டுக்கணும் யூனிஃபார்ம்.
இன்னொருத்தவங்க வந்து ஃபேஸ் மாஸ்க் போட்டு ஃபேஸ் கைட் பண்ணணும். மூணாவது யூனிஃபார்ம் போட்டுக்கணும், ஒயிட் கலர்ல, சமாதானம் போற மாதிரி.
ஆமா, ஸோ இப்போ
உண்மையா இருக்கணும், உண்மைக்கும் உண்மையா இருக்கணும்.
அது வந்து பிரவீன் சொன்னது.
அது பிரவீன் வெள்ளை சட்டை போட்டவர் சொன்னார்.
போட்டவர்.
மாஸ்க் போட்டவங்க வந்து மாஸ்க் போட்டவங்களை பத்தி பிற்பாடு வேற ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க.
அது
என்னன்னா, அது ஏற்கனவே ஒரு மாஸ்க் போட்டிருக்கு, மாஸ்க் மேல ஒரு மாஸ்க் போட்டிருக்கு.
கலையரசன் கலையரசன் சொன்னது.
அதாவது இந்த வீட்டுக்கு
பாருக்கும் இவங்களுக்கு ஆதிரவுக்கு என்னதான் பிரச்சனை?
பாருன்னா அதெல்லாம் பாருன்னா என்னது?
ஆதிரவி யாருன்னு எனக்கு தெரியல, பட் ஆனா அது பாரு யாருன்னு எனக்கு தெரியும்.
பாருக்கும் ஆதிரைக்கும் என்ன சம்மந்தம் தெரியல. ரெண்டு பேரும் இவங்க அவங்கள சொல்றதும் இவங்க இவங்களை குறை சொல்றதும் இருந்தது. நடுவுல கலை சொல்றாரு, இவங்க ஏற்கனவே ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்க, இது ஒரு செகண்ட் மாஸ்க் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ வந்து வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் முகமூடிகள் போட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்கன்ற பேச்சுக்களுக்கு மத்தியில இந்த தலை மொத தலை யாரு வீட்டுக்கு அப்படின்ற மேட்டர்ல இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா அப்ப அது
ஆமா
இல்ல ஜெயிச்சது எப்படின்னே தெரிஞ்சுக்கணும்ல.
ஒவ்வொருத்தருக்கும்
அதுதான்.
3 பேரை நிக்க வச்சு லைனா நிக்க வச்சாங்க. முகமூடி போட்டுன்னு ஒருத்தர், மாஸ்க் போட்டுன்னு ஒருத்தர், வெள்ளை சட்டை போட்டுன்னு ஒருத்தர். இந்த 3 பேரும் நீங்க யாரெல்லாம் செலக்ட் பண்ணுவீங்க, நீங்களா சொல்லுங்க அப்படின்னு, நீங்களா பார்த்து ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னுவாங்க.
எல்லாம் துஷார் துஷார்.
உஷாரு உஷாரு உஷாரு, துஷாரு துஷாருன்றாங்க. ஒருத்தர் சுஷாருன்னு ஒரு பொண்ணு, அது என்ன அதாவது பேசுறது தெரியல.
சுசார் சுசார்
துஷாருன்னு துஷாருன்னா அது எந்த ஞாபகம் தெரியல.
யாரு வியானாவா சார்?
ஏதோ ஒரு கேஸ் வந்து உஷாரு சுஷாருன்னு.
சுசாரு சுசார் சுசார்.
எனக்கு ஒரு திடீர்னு குழப்பம், துஷார் தானேப்பா, என்ன இது நீங்க மாத்தி சொல்றீங்க அப்படி இருந்துச்சு.
சரி, அப்ப இவங்க சொன்ன காரணங்கள் நியாயமா பட்டுச்சா உங்களுக்கு? இப்ப வந்து இந்த இவர் தான் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சூஸ் பண்ணது வேணாம்.
இல்ல கரெக்ட் தான் சார்.
நான் என்ன சொல்றேன்னா, சரி நீங்க சொல்லுங்க, நீங்க முதல்ல சொல்லுங்க.
ஏன்னா இல்ல ஆக்சுவலா என்னன்னா ஃபேஸ் வந்து முகமூடி போடணும்.
சொல்லுங்க.
முகமூடினா ஆதியை தான் முகமூடி போட்டிருக்காங்க தெரிஞ்சிடும். ஆனா ஒரு அளவு சண்டை வருதோ அல்லது ஏதாவது விஷயம் பண்ணணுமா அப்படின்னா ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன் பேசணும்.
இந்த கேமே வந்து வாயால பேசி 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 தான்.
ஆமா, அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தெல்லாம் பேசாம அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் எதிர்கொள்றது இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய சேலஞ்ச் தெரியுமா அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வந்து துஷார் வந்து ஈஸியா வந்து நான் பண்றேன்னு சொல்லி
நம்ம ஆபீஸ்ல கூட தேவுக்கு அந்த சேலஞ்ச கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ
இல்லை நான் என்ன நினைக்கிறேன்னா, துஷார் என்ன பண்றோம், செம்ம பயந்துட்டு இதுக்கெல்லாம் பேசி நம்ம ஜெயிக்க முடியாது, கடைசி வரைக்கும் நம்ம பேசாமையே வின் பண்ணலாம் நினைச்சிருக்கிறாப்புல.
பேசவே பேசாம ஏதாவது இல்ல, அவரு பேசக்கூடிய கேரக்டர் நல்லா வாய்ஸ் அவுட் பண்றாரு, அந்தந்த விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு டே எண்டுல பாருங்க சம்பவம் நடந்த
நான் எடுத்தோம் டே அண்டுக்கு போக முடியாதுல்ல.
இல்ல முக்கியமான இடத்துல குரல் கொடுத்துருக்காரு அவருன்னு சொல்றேன் இப்ப.
குரல் கொடுத்தாலும் எனக்கு குரலே வேணாம் தான் சொல்லியிருக்காரு.
டே என்று கடைசியா என்ன நடந்ததுங்கிறது பார்ப்போம்.
ஆமா, அடுத்து வந்து இந்த சோத்துல உப்பள்ளி போட்ட ஒரு பிரச்சனைக்கு வருவோம், அந்த மேட்டருக்கு வருவோம்.
இந்த பிரவீனும் கனியும்
ஆமா, அதுல நீங்க என்ன சொல்றீங்க ராஜேஷ்னா? அதுல நீங்க என்ன சொல்றீங்க எஸ்பிஆர் அண்ணா?
அதுதாங்க சரியான.
ஆமா, இப்ப
எதுக்கு சோத்திர உப்பு அள்ளி போடணும்?
சோத்துல இல்லைங்க, சிக்கன் இல்லைங்க.
அங்க இல்ல, அங்க என்ன நடந்துச்சுங்கிறத நான் முதல்ல ஆடியன்ஸ் பார்க்காதவங்களுக்கு சொல்றேன். அதுல எந்த பக்கம் நியாயங்கிறது நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க. இப்ப என்னன்னா, ஒரு இப்ப பிரவீன் வந்து சமைச்சிட்டு இருக்கிறாரு, சமைச்சு விசில் அடிச்சுட்டே வழக்கம் போல அப்படியே ஸ்டைலா சமைக்கிறாரு. திடீர்னு என்ன பண்றாருன்னா, ஒரு லைட்டா ஒரு எங்கேயோ போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கேப் எடுத்துட்டு போயிட்டு வர்றாரு. அவர் போயிட்டு வந்து இந்த கேப்ல என்ன ஆயிடுது அப்படின்னா வந்துட்டு நம்ம கனி அவர்கள் வந்துட்டு, நான் என்ன இப்படிப்பட்ட ஒரு செஃப் ஒரு உப்பள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு 4 உப்பள்ளி போட்டுறாங்க.
இல்லை நான் கேட்குறேன், ஒரு எதனா இருக்குதா இல்லையா? சோத்தை தான் துன்றியா இல்லை எதை துன்றியா? அது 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 உனக்கும் தானே கொடுக்குறாங்க, அந்த செய்யறது உனக்கும் தானே.
இல்லனா இல்ல, இப்ப உப்புங்கிறது வந்து ஒரு சரியான நேரத்துல டைம் பார்த்து டக்குன்னு அடிக்கணும். இப்ப
ஆனா சொல்ற உப்புன்றது சரியான நேரத்துல அடிக்கணும் இல்லையா, அளவோடு அடிக்கணும்.
சரி, இப்ப அவங்க வந்து உப்பு அள்ளி போட்டாங்க.
ஒரு அளவோடு போட்டுக்கணும்.
சரி சரி சொல்றேன், நான் முதல்ல நடந்ததை சொல்லிடுறேன். உப்பு அள்ளி போட்டாங்க அவங்க. உப்பு அள்ளி போட்டாங்க இல்ல, உப்பு போடுறாங்க. உப்பு போட்டு முடிச்சுட்டு அவங்க அம்மா அப்படியே ஓரமா அவங்க வேடிக்கை பார்க்க போயிட்டாங்க.
ஆமா.
இப்ப அக்கடா இருக்கிற அந்த சிக்கன் கிரேவியில திரும்ப 2 நிமிஷம் பிரேக் அப்புறமா வந்த நம்ம பிரவீன் என்ன பண்றாருன்னா, ஐயோ உப்பு போடாமே அவங்க போயிட்டோமேன்னு சொல்லிட்டு உப்பு அள்ளி இப்படி தூவுற போது பக்கத்துல இருந்த கனி உப்பு தூவி முடிச்சோடனே, என்ன நீங்க உப்பு தூவிட்டீங்க, நான் ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன்
ஏ அறிவுன்றது ஏன் நான் கேட்கறேன், அறிவுன்றது இருக்கா இல்லையா?
என்னங்க சொல்றீங்க? ஆ.
ஒரு சமையல் செஞ்சுன்னு இருக்க, நான் தானே செய்யறேன், நீ என்ன வெண்ணைக்கு வந்து நீ எனக்கு உப்பு போட்டுன்னு இருக்க, நான் போட சொன்னேன் உன்னை?
ஆ. ம்.
போயிட்டு வந்தோம் இல்லை சொன்னா, ஆனா தம்பி தம்பி நான் போட்டேன் தம்பின்னு சொல்லிருக்கணுமா இல்லையா?
ம்.
அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஐயோ தம்பி
நான் போட்டேன்னு சொல்லிட்டேனே, நீங்க கேட்கலையோ அப்படின்னு
எங்க சொன்ன, என்ன கேட்கலன்னா என்னது புரியல,
அப்படின்னு அவங்க சொல்றாங்களா, நீங்க சொல்றீங்களா?
பிரவீன் சொல்றாரு.
இல்ல இல்ல, பிரவீன் வந்து இல்லாத கேப்ல
என்ன நீங்க பேசுறீங்க, என்ன நீங்க பேசுறீங்க? நீ கனியா என்ன இல்ல நாய் உனியா?
சனியா?
இல்ல, இப்ப கனியா வாயில சனியாங்கிறத விட இல்ல, இப்ப ஒரு போன கேப்ல நீங்க உப்பு போடுறீங்க.
நாய் உனின்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்ப வந்தவர்கிட்ட என்னங்க இந்த மாதிரி நான் உப்பு போட்டேங்க போட்டுறாதீங்கன்னு சொல்லணும்ல.
கேட்டிருக்கணும்.
அப்ப
சொல்லிதான் ஆகணும்.
ஆமா.
ஒரு அறிவு, அறிவான சமூகத்துல இருக்கிறவங்கன்னா இதை போட்டுருக்கணும்ல, சொல்லிருக்கணும். நான் போட்டேன் உப்பு போட்டேன் தம்பி, தம்பி போட தம்பி, நாங்க எல்லாரும் மொத்தமா கரிச்சு போயிடும், யாரும் சாப்பிடணும் சொல்லிருக்கணுமா இல்லையா?
சொல்லிருக்கணும். ரைட். இப்ப அதை வந்து அவங்க சொன்னாங்களா, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை எங்கெங்கெல்லாம் போகுதுன்னா
ஆனா அதுக்கப்புறம் அந்த சண்டே பாத்தீங்களா?
அதான் சொல்றேன். இப்ப வெளியே போய் உட்காந்து பேசும்போது பிரவீன் என்ன சொல்றாங்க, 2 பேர்ட்ட பேசிட்டு, ஏ எல்லாம் சரி மச்சான், இப்ப என்னைய அவங்க கேள்வி கேட்கறாங்க, என் மேல தப்பு மாதிரி ஆக்கிட்டாங்க.
என்ன
ஆனா அந்த ஆதிரை பொண்ணு இந்த டீமே கிடையாது, அந்த பொண்ணு எதுக்கு என்ன கேள்வி கேக்குறாங்க? அந்த பொண்ணு எந்த டீம்?
ஆ.
ஆமா மச்சான், அந்த டீம் குக்கிங் டீம் இல்ல அந்த பொண்ணுன்னு சொன்ன உடனே உள்ள நேரா போயிட்டு, அதோ ஆதிரை நீங்க முதல்ல யார் என்ன கேள்வி கேட்கறதுன்னு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்றாரு.
இல்லை நான் கேட்கறேன், இப்ப குக்கிங் டீமோ எந்த டீமோ அவங்க செய்யறத யார் சாப்பிடுறது?
எல்லாமே சாப்பிடுறாங்க.
எல்லாரும் தான் சொல்ல போறாங்க.
அப்புறம் ஐயோ இந்த டீம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? உப்பு கரிச்சா கேட்பீங்களா?
ஆமா,
சோத்துல ஏன் உப்பு அள்ளி போட கேட்பீங்களா?
அந்த இடத்துல
அதுக்காக தான் அதை கேட்கறேன். அது யாரை வேணா கேட்கலாம். உன் டீம் இல்லை என் டீம் இல்லை, என் டீம்ல செஞ்சாலும் நீ சோறை துணி தானே போற, இல்ல சோறு தான் துணியா இல்லை வேற எதனா இது பண்ணுவியா?
தெரிஞ்சு பண்ணிருக்க மாட்டாங்கல்ல.
இப்ப ஆதிரை பக்கம் எனக்கு சப்போர்ட்டுக்கு வரான் தம்பி, ஆதிரைக்கு சப்போர்ட்டுக்கு வரான்.
தெரிஞ்சுதான் பண்ணிருப்பாங்கன்றேன்.
இப்ப
தம்பி ஆதிரி, ஐயோ நீ ஆதிரி, நீ ஆதிரியா இல்லை நீயே சொல்லு, நீயே என்ன பாரு, ஆதிரி வேணுமா இல்லை பாரு, நீயே சொல்லு.
அண்ணன் வந்து பாரு பக்கமா போய்கிட்டு இருக்காரு.
நீ வந்து எதுக்கு நீ ஆதிரி ஆதிரின்ற?
பாக்குறதுக்காக தான் கண்ணாடி போடுறீங்களோ?
பாரு.
பாரு, பாக்குறதுக்காக.
அதுதான் சொல்றேன், பாருன்னு இப்படி பண்ணாதீங்க, அது பாருன்னு இப்படி அது பண்ணக்கூடாது.
சரி, இப்போ என்னன்னா இந்த இடத்துல இந்த ஃபுட்டு சண்டை வந்து எங்கெங்கெல்லாம் போகுதுன்னா அடுத்தடுத்து இந்த இவங்க வந்து ஆதிரை நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்கிற கேள்வி, அப்புறம் இவங்களுக்கும் அவங்களுக்கும், அப்புறம் சில பேர்லாம் வந்து பிரவீன் சைடு நிக்கிறாங்க, சில பேர் வந்துட்டு இந்த ஆதிரை மற்றும் கனியோட பக்கம் நிக்கிறாங்க.
Okay okay.
அப்புறம் அப்படியே அந்த சண்டை ஓரளவுக்கு அப்படியே சுமூகமா அப்படியே ரைட்டா போயிடுச்சு. ரைட்டு, இப்போ நெக்ஸ்ட் மேட்டர் என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க.
நந்தினி
நந்தினி,
நந்தினி நாந்தி
நாஞ்சி, நந்தினி என்ன பண்ணாங்க?
என்ன கெமிய கிளி கிளி கிழிச்சாங்க.
கெமியா?
ஆமா.
யாருங்க கெமி?
உப்பு என்ற பிரச்சனை முடிந்த பிறகு வந்த மிக முக்கியமான பிரச்சனை அன்பு.
இல்ல
ஆ ஆமா.
இந்த சீசன்லயே மறுபடியும் மறுபடியும் வந்து அன்பு எட்டி பார்க்குது சில சீசன்களுக்கு பிறகு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி
எனக்கு ஒண்ணும் புரியல.
அர்ச்சனா அன்புதான் ஜெயிக்கும்
பிக் பாஸ் மூலமா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில சிக்க வேண்டியது நம்ம, முக்கியமா நான் லைட்டா தப்பிச்சு போனது காரணம்னா இந்த அன்புக்காக நான் சீண்டி பார்த்து வீடியோவா போட்டு தள்ளேன் அந்த டைம்ல.
இல்ல நான் கேக்குறது
மீண்டும் அன்பு வந்துருச்சு இந்த பிக் பாஸுக்கு.
அன்புன்றது இருக்கும் தான். இந்த இடத்துல அது ஒரு ரியாலிட்டி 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 அது என்னது அது?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் வந்துட்டு கண்டென்ட் பாக்குறீங்க, நீங்க கண்டென்ட்டுக்காக வேலை பாக்குறீங்க நீங்க.
நாங்க வேற நீ எதுக்கு வந்த அப்போ?
சார்.
என்ன இது பண்றதுக்கு நீங்க வந்த? அது யார்? நந்தினி.
பிடிக்கும்.
நந்தினி நீ எதுக்கு வந்தன்னு கேக்குறேன் நானு.
ஆனா ஆமா,
பிக் பாஸ்ல வந்த இங்கெல்லாம் வந்து ரொம்ப உண்மையா இருப்பாங்க அப்படின்னு வந்தியா?
என்ஜாய் பண்ற வந்தோம்.
இந்த அன்புன்றது
இல்ல நீ வந்து உண்மையா இருக்கிறதுக்கு வந்தியா? எதுக்கு வந்த?
இல்ல, அந்த அன்புங்கிறது எப்பவுமே இந்த கேம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேக்டர் இல்ல.
அன்பும் வன்னியும் இங்க வந்து கிடையாதுன்ற.
பல பேர் இதை வச்சுதான் வண்டி ஓட்டுனாங்க இந்த சீசன்ல. பல பேர் அதை வச்சுதான் வண்டி ஓட்டி, இந்த சீசன்ல இதுக்கு முன்னாடி இந்த எல்லா சீசனுமே அந்த அன்புங்கிற வார்த்தை வச்சுதான் பல பேர் வண்டியை ஓட்டி ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துருக்காங்க. ஆனா
நான் வந்து பார்த்த வரைக்கும் காவியால இருந்து ஓவியா வரைக்கும் வந்து இங்க இந்த அன்பு அதெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
கண்டென்ட்
கரெக்டா இருக்கணும். யாரு கேட்டாலும் தப்பு ரைட்டு கரெக்டா சொல்லணும்.
கேம் ஆடணும் முதல்ல,
அவங்கதான் வந்து இந்த கேமுக்கு உண்மையா இருக்கணும். அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி பண்பா அன்பா நடந்துக்கணும் போகணும். அதை விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து அன்பு எதிர்பார்க்குற நீ பாரு. அதை சொல்லுது ஒன்று இந்த லேடி பேர் நந்தினி, அது வந்து நான் எல்லாரையும் பார்த்துக்கணும், நான் எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிக்கணும், நான் அவங்க எப்படி ஜட்ஜ் பண்ண முடியாது.
ம். அப்படியா? ஐயோ,
எல்லாரையும் ஸ்கேன் பண்ண முடியாது.
பண்ணாத. உன்னை என்ன வெண்ணைக்கு நீ என்ன இதுக்கு நீ வந்து ஸ்கேன் பண்ற? உன்னை ஸ்கேன் பண்றது அவங்க வந்தா நீ வந்தியா? நீ ஏன் இருந்தா உன்னை சொல்றாங்க, நீ ஏன் இரு, என்ன நீ வந்து ஸ்கேன் பண்ற?
அதான் இருக்க முடியலன்னு போறேங்கிறாங்க.
அததான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
இருக்க முடியல போறேன்.
இருக்க முடியாத வெண்ணைக்கு நீ எதுக்கு வரன்ற?
இல்ல
என்ன இதுக்கு நீ வந்த எதுக்கு?
ஐயோ
அவங்க அதான் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த கேமை வந்து ஆடவே முடியல. ஏன் ஆட முடியலன்னா, ஒவ்வொருத்தவங்களையும் நான் புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஸ்கேன் பண்ணி உங்களை ஸ்கேன் பண்ணி உங்களை ஸ்கேன் பண்ணி எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஏத்த மாதிரி நான் ஆட முடியாது.
நீ எதுவுமே புரிஞ்சுக்க வேணாம், சொரிஞ்சிக்க வேணாம், அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி நடக்கவும் வேணாம், போடவும் வேணாம், நீ போ அப்படின்ட்டு பிக் பாஸ் நான்
வீட்டுக்கு போங்க.
துஷார் பண்ணாம பாருங்க அங்க
இல்ல அழுகுது. ஐயோ அம்மா எனக்கு
இல்ல அழறதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு சவுண்ட் விட்டாங்க நடுவுல.
ஏய் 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 மொத்த பேருமே
எல்லாத்தையும்.
இந்த
நீ பேசாத நீ பேசாத அதெல்லாம் ஒண்ணு சொல்லு சொல்லுங்க.
இந்த படத்துல ஃபைட் சீன் நடக்கும்போது இந்த சுத்தி எல்லாரும் வேடி பார்ப்பாங்க. நடுவுல வந்து ஹீரோ ஹீரோன்னு சண்டை போட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்க வில்லனே இல்ல, இவங்க தான் ஹீரோ, இவங்களே தான் வில்லன்.
நான் வந்து பார்த்தா ஒரு அதாவது எஸ்டிஆரோட அப்பா டிஆர் உள்ளே வந்துட்டாரோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீ பேசாத ஏய் கடைசியில கலையரசன்
சார் நடுவுல பாத்தீங்களா, உங்க கண்ணுல சக்தி தெரியுது.
கண்ணுல சக்தி தெரியுது, கலையரசன் நீ கண்டிப்பா வருவேடா, டேய்
பாரு பாரு, உன் கண்ணுல அன்பு தெரியுது.
தெரியுதுடா வருவேடா நீ. ஒண்ணு பாரு வந்து ஏய் என்ன சொல்லும், நீ தெரப்பில போறியா?
இல்ல இப்ப இதுல இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும்போது இவங்க அந்த பார்வதி வந்து உள்ள வராங்க. உள்ள அந்த துஷார் என்ன பண்றாங்கன்னா, நீங்க போக கூடாது, ஏய் மூவ் கீப் டிஸ்டன்ஸ்.
நான் போறேன் போறேன்ட்டு போகாத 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 நீ, ஏய் நீ போ, நீ குறுக்கல வராத வராத,
நீ வேணா சண்டை போடுற அப்படின்னு சொல்றாரு.
எனக்கு தெரிஞ்சு உள்ளுக்குள்ள ஏதோ ஆடி மாசம் அம்மா இறங்குற மாதிரி இவங்களுக்கு எல்லாம் உடம்புக்குள்ள ஏதாவது இறங்கிருச்சா என்ன, கோயில் வாசல்ல நிக்கிறாங்களா டபால் டபால் டபால்னு.
இல்ல அது அது கிடையாது, அதெல்லாம் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் தானே.
ஓ
ட்ரிகர் பண்ற மாதிரி பேசினா நீ பேசவே பேச மாட்டியா?
பேசுவேன் பேசுவேன்.
அப்புறம் கூமுன்னு பேசாம தாங்கிற.
அப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து அதெல்லாம் கொஞ்சம் லைட்டா ஓஞ்சு போனதுக்கு அப்புறமா இந்த டே எண்டு கிட்ட வரும்போது
அது அது நான் இன்னொரு முடிக்கல என்னால அந்த
முடியல, அதெல்லாம் வரல.
அப்படின்னு இந்த பொண்ணு நந்தினி அழுது. அவன் பையன்
துஷாரு
துஷார்
கேப்டன் துஷார் பாண்டே, நம்ம சிஎஸ்கே துஷார்
ஐயோ ஐயோ ஐயோ.
துஷாரு
பாண்டே இருந்தார்ல, அவர் மாதிரி உன் மேல படுக்க உட்காரு.
இல்ல இல்ல அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா,
எதுக்கு இல்ல, எதுக்கு நீ எதுக்கு அது பண்ணுது ரியாலிட்டிக்கு வந்து நீ என்ன ரியாலிட்டிக்கு சப்போர்ட்டா?
ஆமா, இங்க யாரும் உண்மையா இல்ல. ஆமா
அக்கா உங்களோட அன்பு உண்மையான அன்பு, உங்க யாருக்கும் புரியல, உங்களுக்கு நீங்க ஜெயிக்கணும், நீங்க இந்த கேமை ஜெயிக்கணும்.
புரியல அன்பு. அந்த அன்பு தான் மெட்ராஸ் படத்துல அடிச்சு சாவ வச்சிட்டீங்க. இன்னமும் இந்த படம் கீழே எடுத்துன்னு வரீங்களா அன்பு?
இல்ல இந்த அன்பை வந்து ஏற்கனவே வந்துட்டு சில சீசனுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து அது ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ஃபெயிலியர் மாடல் அது, அது ஃபெயிலியர் மாடல்.
அந்த மாடலை திரும்பவும் எடுத்துட்டு வந்து இவங்க அன்புன்னு ஏதோ ஒண்ணு இறக்குறாங்க. இது எங்க போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. வேற ஏதாவது இன்னைக்கு நாட்டுல நடந்த
இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த அன்பு பண்பு தனித்துவம் ரியாலிட்டி அப்படிலாம் பேசுனவங்களை வந்து ஒரு பிக் பாஸ் நம்பர் நம்ம நந்தினி இங்கே கொஞ்சம் வாங்க அப்படின்னாரு. நந்தினி வந்து ரூம்ல ஒன்று
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும், நீங்க தான்
சொல்லுங்க பிக் பாஸ்
மைக்கு வாங்க இது அது பேர் வந்து பாரு, ஏய் போமா பேமா போமா உண்மையை பேச இது முடிச்சிருக்கு.
சொல்லணுமா? அப்படியே உண்மையை பேசு.
மூடி நேரம் அந்த மைக்கு தேடுது. மைக்கு அங்கே ஓரமாக டீ போட்டு போய் உள்ளே போச்சு. உள்ளே போனோடனே பிக் பாஸ் சொல்லுங்க பிக் பாஸ், நீங்க தான் சொல்லணும் பிக் பாஸ்.
சொல்லுங்க பிக் பாஸ், நீங்க தான் சொல்லணும்.
உள்ளே விட்டு ஐயா நீ சொல்லு நாயா, என்ன சொல்ல சொல்ற உனக்கு என்ன பூ நீ சொல்லு என்ன வந்து வந்து இப்ப நானா வர மாதிரி கேட்டிருப்போம்.
பண்றதெல்லாம்
அதை கொடுக்கறது நீ வந்துட்டு வேற உனக்கு பதிலாக வேற ஒன்று கொடுத்தா ஒருத்தர் விளையாடிப்போம்ல. என்ன நீ வந்து எனக்கு ரியாலிட்டி புரியல, யாருமே உண்மையா இல்லை சொல்லிட்டு எதுக்கு வந்த நீ? உன்னால ஒரு ஒரு வாய்ப்பு வந்து ஒருத்தருக்கு தவறு போச்சா இல்லையா?
தவறு போகுது, மிஸ் ஆகுது.
நாமினேட் பண்ணல, நாமினேட் என்ன வந்துட்டா இந்த டைம் எலிமினேஷன் பண்ணலாம், அவ்வளவுதான்.
நானும் தான் பிக் பாஸ்க்கு வந்து நான் போயிட்டு இருந்தேன், நான் போயிருப்பேனா இல்லையா? இப்ப கூட சொல்றேன், பிக் பாஸ் கூப்பிடுறீங்களா?
என்னது என்ன இதெல்லாம் ஓவரு.
ஓவரோ இது அதெல்லாம் விடு. வந்தல எதுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுக்கணும்ல. நீ நடிக்க முடியல நடிக்க முடியல நடிக்க முடியல, நீ எதுக்கு வர? பிக் பாஸ் நான் கேட்கணும், பட் அவரால் கேட்க முடியல.
வராதீங்க.
ஒரு இதுல வந்து இன்னொன்னு, நீங்க இன்னொரு பேர் சொன்னீங்களே, ஒரு பாருக்கு வேலை ஜோறுன்னு ஒரு பேர் சொன்னீங்க, என்னது?
ஆதிரையா
ஆதிரை ஐயோ தப்பு,
ஆதிரை வந்து பிக் பாஸ் ஷோவே பிக் பாஸ் ஷோவே தப்பு. கர்ச்சிப்பு வச்சு அவர் வந்து வாயை மட்டும் மூடி இருக்கணும்.
டபுள் பெனிஃபிட்.
துஷருக்கு துஷாருக்கு சுஷருக்கு வாயை மட்டும் மூடி இருக்கணும்.
மூக்கையும் மூடிட்டாங்க.
அவர் மொத்தமா இப்படி வச்சு மூட்டாங்க, அவருக்கு டபுள் பெனிஃபிட் ஆயிடுச்சு. பாக்குறவங்களாம் வந்து இவன் வாயும் முடியல மூக்கையும் முடியல எப்படி தான் இருப்பானோ தெரியலடா பாவடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க கேப்டனு.
மின்னல் முரளி மாதிரி இருக்கிறாரு.
அவர் வந்து தலாக்கி தலா ரூம்னு கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் வந்து ஒரு மேட்ரு வந்து அந்த வந்து பிக் பாஸ் ஷோக்கு மேலேயே அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்க.
கேம் மேலேயே வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
பட் அவங்கள வந்து அப்படியே அழகா அப்படி வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஹைலைட் ஆன ஆளு
நாந்தினி
ஆமா,
நாண்டியை வந்து ஒரு வழி அனுப்பிச்சாங்க.
கடைசியா
பேரலா வந்து 2 பேரை ஜெயில போட்டு உட்கார வச்சிட்டாங்க.
ஜெயில போட்டாங்க. அதுல பெயில்லாம் கேட்டிருக்காங்க.
இந்த ஜெயில போட்டு நடக்கும் போது ஜெயிலுக்கு பெயிலு ஒருத்தவங்க இங்கிலீஷ் ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஜெயிலுக்கு பெயிலு
இந்த சண்டையில ஒரு இங்கிலீஷ் வார்த்தை ஒன்று வந்துச்சு,
என்ன
என்ன
அது நீங்க
நான் கவனிக்கல,
வந்துச்சு
சொல்லிருக்கலாம்.
நிஜமா கவனிக்கல. ரியாலிட்டி மேட்டர் தான் கவனிச்சேன் இவங்க சொன்னது.
அந்த ரியாலிட்டி
அது ஒரு பஞ்சு சொன்னாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து பேசுறான் Tushar, I the understand you the why அப்படின்னு, I am the explanation, I am என்ன பேச என்ன சரி அதான் சொல்றேன், அது ஒரு மொழி தான்.
explanation is my
அந்த மொழி வந்து நமக்கு வரலன்ற போது நம்ம அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஒருத்தர் இவ்வளவு சண்டையில ஒருத்தர் நின்று பாத்துக்கிறார் இப்படி, என்ன நீங்க என்ன என்கிட்ட வரீங்களா? யாரு? வாட்டர் மேன் சார் இப்படி பண்ணாரு, ஒண்ணுமே புரியல.
சார்? நந்தினி என்ன பண்ணா தெரியுமா? அப்போ நந்தினி என்ன பண்ணா தெரியுமா?
என்னடா இது, இன்னும்
பிடிக்கும், அப்புறம் கண்டென்ட் அது இதுன்னு பிடிச்சி கிளிக்கின்னு கிளிக்கிறது.
இல்ல என்னன்னா திவாகர் வந்து தனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இல்லையே.
இதை கிடைச்சிருமா ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டலாம். அவர் அதே கிழிச்சு வாட்டர் நான் ரெண்டா போட்டு போட்டு ஜூஸ் ஆகிய தள்ளி விட்டுச்சு. நீ ஓடி போயிட்டு நீ எல்லாம் குறுக்கால வந்துடாதுன்னு.
ஆமா, என்னன்னா ஒரு நாள் முழுக்க அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸே இன்னைக்கு இல்லாம போனா அவருக்கு சாக்கு. ஒருத்தன் என்னடா உப்பு சண்டைன்னு போட்டு நாளை ஓட்டிட்டான், இன்னொருத்தன் என்னடான்னா வந்துட்டு
எல்லா நாளும் எல்லாருக்கும் ஸ்பேஸ் கிடைச்சிருமா? அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அவர் ஸ்விம்மிங் பூல்ல அப்படி படுத்திருந்தாரு, சரியா வேற மாதிரி இருந்தது.
ஆமா செல்லாக் செல்லாக் சலாக் சலாக்னு போட்டு
வாட்டர் மெலன்.
அது இந்த இது இல்லைங்க, இது கிடையவே கிடையாது. இதுதான் அது உங்களுது, இந்த இது உங்களுது. இது வந்து ஒரு வாட்டர் முடிஞ்சு.
பண்ணிட்டாரு. அதெல்லாம் வச்சு நீங்க முடிஞ்சு. சரி, இப்ப உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் இந்த சீசன்ல இது வரைக்கும் யாரு அண்ணா சொல்லுங்க?
என்னுடைய ஃபேவரட் வந்து இப்போதைக்கு வந்து
பாருவா, அரோராவா, யாரு? ரொம்ப
பார்வை அக்கா தான் வின் பண்ணுவாங்கன்னே தோணுது எனக்கு.
ரொம்ப ஓவர் இது. ரைட், அது வரைக்கும் போயிட்டாரு finals.
Aathirai sir, Aathirai sir.
ஆதிரையா தம்பி அதுதான் ஸ்டார்டிங்லேயே வந்துக்கிறாங்க.
ஏப்பா உனக்கு முன்ன பின்ன நான் பார்த்துருக்கேன், இப்பதான் முதல்ல ஆளுங்க பாக்குறியா?
ஏன் சார்?
ஆதிரையா ஒரு இது வந்து
அவரோட டேஸ்ட்டுங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும்.
ஏங்க அவங்க நியாயம்,
இல்ல டேஸ்ட் உன் டேஸ்ட்னா அது என்ன?
ஏங்க அவங்க கோபத்தை கரெக்டாக வெளிப்படுத்தவும் செய்யறாங்க, நடிக்கல, எந்த இடத்துலயும் ஃபேக்கா இல்லை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
இப்ப என்ன பாரு வந்து நடிக்கிறாங்களா?
ஓவர் ரியாக்ட் தான், சம்மந்தமே இல்லாத நடுவில் வராங்க.
என்ன இப்ப நடுவில் இப்படி வந்துட்டாங்க? என்ன இப்ப நடுவில் வந்து பூந்து அப்படியே உடச்சி கீச்சாங்களா?
எதுக்கு எடுத்தாலும் முக்கம் உழைக்கணுமா?
எது உள்ள நடிக்கிறாங்க?
எதுக்கு சண்டையில யாராவது பேசிட்டு இருந்து சம்மந்தமே இருக்காது அவங்க ரோலு.
என்ன இப்படி சண்டையில, என்ன அப்படி சண்டையில வந்து மூழ்கிட்டாங்க? என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணு கூட
ஆதிரை தான்.
ஆதிரையோ இதோ ஆதிரையா இல்ல பார்க்கலாம் பார்க்கலாமா மாட்டாடி பார்க்கலாமா?
ரைட்டு. ஸோ வந்து நம்ம டே 6ல என்ன நடக்குது அப்படிங்கிறத, அதுல நடந்த சுவாரஸ்யமான முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துட்டு வந்து நாளைக்கு அதை வந்து வச்சு செய்வோம். ஸோ வெட்டி பாஸ்ல திரும்ப நாளைக்கு நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுவது SPR, Dev and Bala. Thank you.